உமையானவளே ஆத்தாலே மாறி
நீ ஆயி உமையவளே என் ஆதிசிவன் தேவியரே.
ஆயி உமையவளே ஆதிசிவன் தேவிய
அம்மா நீ ஆயி உமையவளே என் ஆதிசிவன் தேவியரே.
ஆயி உமையவளே ஆதிசிவன் தேவி
அம்மா நீ தாயே சுந்தரியே, நீ மாமாரியாளே.
மாய குழந்தையிலே அகமாயி அரவ
அம்மா உனக்கு அன்பாஜில கூடாடி ஆடி வரும் மாரியம்மா.
அடி ஆத்தா உன்னை பார்த்தா மனம் பார்த்தாலே போதுமடி. பார்த்து விட்ட மக்கள் எல்லாம் பாவம் எல்லாம் தீருமாடி.
அடியாத்தா உன்னை பார்த்தா மனம் பார்த்தாலே போதுமடி. பார்த்து விட்ட மக்கள் எல்லாம் பாவமில்லா திருமடி.
ஆத்தா உன்னை பார்த்தா மனம் பார்த்தாலே போதுமாடி. பார்த்து விட்ட மக்கள்
அம்மா உடுக்கல் பிறந்த அம்மா முத்திராய பூமியிலே
பிறந்தயம்மா உத்திராஜமும்
இவங்காரி அந்த அலிருவோம் கொண்டியம் வருவோம் கொண்டியம். நீ ஆடி வருவோம் ஆடி வரும் காளியாரே ஓருவோம் கொண்டியம். தாய தாயே நீ சாந்தோசமய ஊரம், நீ சாதித்தா எல்லா ஊரம். ஓ கள்ள பூரா எங்கம்மா நீ மெட்ட விட்டியம் மெட்ட விட்டியம். நீ வராதே வராதே. ஊமையே ஏகாளி எல்லாம்
துளியாக அவதரித்த தாயம்
ஹரிவரதுயாக அவதரித்த தாயம்மா.
அதிபர துளியாக அவதரித்த தாயம்மா.
ஒகங்க கூடடி அங்கம்மா, அம்மாடி வரும் வேளையிலே அங்கம்மா.
அங்கம் சீலுக்குதடி அங்கம்மா, ஆடி வரும் வேளையிலே அங்கம்மா.
ஒரு அங்காசிலு கூடடி அங்கம்மா, அம்மாடி வரும் வேளையிலே அங்கம்மா.
அங்கோ சீலுக்குதடி அங்கம்மா, நீ ஆடி வரும் வேளையிலே அங்கம்மா.
கோமையாலும் எல்லையிலே தாயே எல்லையிலே
மாமா
அம்மா நீ மல்லாடும் காளியம்மா தாயே காளியம்மா பட
மையான எல்லையிலே தாயே எல்லையிலே
ஏ தாயாரே
அருளாடும் காளியம்மா தாயே காளியம்மா.
அவசரையால வீருத்தா அஞ்சம்மா சாம்பலிலே பள்ளி கொண்டா அஞ்சம்மா.
சடையாய் சடை வீரித்தாய் அங்கம்மா, அவ சாம்பலிலே பள்ளி கொண்டாய் அங்கம்மா.
அப்படி சடையா சடவிருத்து சாம்பலிலே பள்ளி கொண்டு என் தாயாப்பட்டவள் இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் மயானக்காளி. யாரு? மக்களை எல்லாம் காக்கக்கூடியவள். அந்த மலையனூர் எல்லையிலே ஈசானி பாகத்திலே இந்த அம்மா எப்படி அமர்ந்திருக்கா? அவ மையான காளியம்மா அம்மா மருளாடி வரலம்மா.
ஐயான காளியம்மா அம்மா மருளாடி வரலம்மா.
அம்மா மையான காளியம்மா அம்மா வாடி வரலம்மா.
மையான காளியம்மா தாயே மருளாடி வரலம்மா.
அப்படி இந்த அம்மா கையில என்ன கொண்டு வராங்க? திரிசூலா. அவ திரிசூலம் தான் எடுத்து அம்மா தேவியாலே வரலம்மா.
திரிசூலம் தான் எடுத்து எதவியரும் வரலம்மா.
அம்மா திரிசூலம் தான் எடுத்து தேவியாலே வரலம்மா.
திரிசூலம் தான் எடுத்து தேவியவள் வராளம்.
அவ கண்டாங்கி சிலை கட்டி அவ காளியாக ரூபம் கொண்டு அவடி வரும் காளிகண்ணு.
கண்டாங்கி.